தலைக்கு நிழலையும் மனதுக்கு அமைதியையும் காணாத மனிதர்களை தேடிய பயணம். அமைதியான மனிதர்களின் பிரச்சனைகளை தேடி மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் செயற்திட்டம் இன்றும் 3 மாவட்டங்களை நோக்கி தனது பயணத்தை முன்னெடுத்தது.
வடமாகாணத்தில் இரண்டாவது நாளாகவும் மக்கள் சக்தி குழுவினர் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். வவுனியா மாவட்டத்திற்கு விஜயம் செய்த குழுவினர் வவுனியா இலுப்பை குளத்தில் உள்ள மக்களை சந்தித்தனர். இலுப்பை குளத்தில் வீடு வீடாக சென்ற Newsfirst குழாத்தினர் அங்குள்ள மக்களை சந்தித்து கலந்துரையாடினர். சுத்தமான குடிநீரின்மை அங்குள்ள மக்களின் ஏகோபித்த குரலாக காணப்பட்டது. கணவனுடனும் தனது 5 பிள்ளைகளுடனும் வசித்து வரும் இந்த பெண்மணியின் கணவனுக்கு 2 சிறுநீரகங்களும் செயலிழந்துள்ளன.
இவ்வளோ படைஞ்சிருக்கா?
வளா படைஞ்சிருக்குது. இது கழுவி 3 மாசம்.
எத்தனை மாசம்? எத்தனை நாள்ல பதினஞ்சு
ஒரு 4-5 மாசம். கேட்டில் ஒன்று இருந்தா உடைச்சாச்சு, இப்படித்தான் இருந்து உடைச்சிட்டான்.
இதுவும் சரி.
கேட்டிலும் சரி, இப்ப இதுவும் சரி, இன்னும் கிடக்கு.
இந்த குடும்பம் மாத்திரமல்ல, இந்த கிராமத்தில் உள்ள பலரும் சிறுநீரக நோயினால் பீடிக்கப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து வேப்பங்குளம் பகுதிக்கு விஜயம் செய்த Newsfirst மக்கள் சக்தி குழாத்தினரை அந்த பகுதி மக்கள் இன்முகத்துடன் வரவேற்றனர்.
හුස්ම වැටෙන තරමට ගැහෙන හදවත් ළඟ ඇසිපිය
குருநாகல் நகரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள உடகம பிரதேசத்தில் காணப்படும் வனப்பகுதிக்கு இதுவரை யாரும் சென்றிராத திசையை நோக்கி எமது குழு இன்று பயணத்தை முன்னெடுத்திருந்தது.
තාමත් අපි අපිමයි මේ අපි අපිට
இக்கட்டான வாழ்வை முன்னெடுத்து வரும் சந்திரலதாவை இந்த பயணத்தின் போது சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்தது.
මේ ගැන බලන්නවත් පිහිටක් අපිට කිසි කෙනෙක් නෑ. ආවේ නෑ මෙතෙක් වෙනකන්. ඔබලා ආව එක මට ගොඩාක් සතුටුයි.
දොරක් වහගෙන ඉන්න ගෙයක් තිබුණොත් අපිට හොඳටම ඇති.
මිනිස්කම සුවඳයි මේ සොයා යන්නේ.